பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பா, சும்மா உட்காந்துட்டு இருக்க?
ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால தான் இப்படி உட்காந்தேன்.
அது சரி, அதான் ஓய்வா உட்காந்துட்ட போல இருக்கு. ஆமா, விவசாய வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதுவாக்கா, ரொம்ப நல்லா போகுது. இப்பதான் நிலத்தை உழுது போட்டு வச்சிருக்கோம்.
என்ன பயிர் போட்டதா இருக்க முத்தழகு?
வழக்கம் போல நெல்லுதான்க்கா, வேற என்ன போடுறது சொல்லுங்க.
சரி சரி, ஒரே பயிரா போடாம பயிரை மாத்தி மாத்தி போடணும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கேட்டேன். ஆமா, அங்கிட்டு மூலையில கொஞ்சம் இடத்த மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க?
அதுவாக்கா, அங்க தண்ணி சேமிச்சு வைக்க ஒரு குட்டை அமைக்கலான்னு விட்டு வச்சிருக்கேன்க்கா.
நல்ல விஷயம்தான் முத்தழகு. ஆனா வெறும் தண்ணியை மட்டும் சேமிச்சு வச்சு அதை அப்படியே விட்டுடாத, அத அப்படியே மீன் குட்டையா மாத்திடு.
மீன் குட்டையா? அதெல்லாம் நம்ம நிலத்துக்கு சரிப்பட்டு வருமாக்கா?
முயற்சி பண்ணாமலே சரிப்பட்டு வருமா வராதான்னு எப்படி சொல்லுவ முத்தழகு? அதுல இருக்கிற நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம வெற்றிகரமா மீன் பண்ணை நடத்தலாமே.
அப்படியா சொல்றீங்க? என்ன இருந்தாலும் ஆழம் தெரியாம காலை விட வேணாமேன்னு நினைக்கிறேன்.
முத்தழகு, நீ ஆழத்தையும் தெரிஞ்சுக்க வேணாம், காலையும் விட வேணாம். முதல்ல கெண்டை மீன் வளர்ப்பு பத்தின விஷயங்களை சரியானபடி தெரிஞ்சுக்கோ.
சரி, தெரிஞ்சுக்கலாம்னா எங்க போய் தெரிஞ்சுக்கிறது?
உனக்கு விவரங்க தெரிஞ்சுக்கணும் அம்புட்டு தானே? நான் மீன் வளர்ப்பு பத்தின சில விவரங்களை தெரிஞ்சுக்க ஒரு கூட்டத்துக்கு கிளம்பிட்டு இருக்கேன், நீயும் வாயேன்.
கூட்டத்துக்கு போறது என்னமோ சரிதான், ஆனா அங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
கெண்டை மீன் வளர்ப்பு பத்தி காஞ்சிபுரம் மாவட்டம் களியப்பேட்டை K. மனோகரன் அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. போய் எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுவோம்.
இப்போ விவசாயிகள் பெரும்பாலும் எப்பவும் அந்த பயிர் சாகுபடி தான் செய்வாங்க. நெல், கரும்பு, வாழை அந்த மாதிரி பயிர்கள்லாம் வந்து சாகுபடி செய்வாங்க.
ஆமாம் சார்.
இப்போ இந்த மீன் வளர்க்கணும் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? இதை தனியாக அந்த இணைச்சி இதை வந்து பெரிய அளவில் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த வகையில் ஆரம்பிச்சிங்க?
அதுதான் சார், அந்த நெல் பயிர் சாகுபடி செய்திருந்தேன். நெல்லில் அந்த அளவுக்கு செலவினங்கள் அதிகமாக ஆகிறதுனால என்னுடைய மனைவி விஜயகுமாரி சொன்னாங்க, இந்த மாதிரி மீன் வளர்த்தா என்ன, அதில் லாபம் கிடைக்காதான்னு கேட்டாங்க. சரி, மீன் வளர்க்குறது நமக்கு முன்ன பின்ன தெரியாது, அதிகாரி இருக்கார் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர், போய் கேட்குறேன் நான் சொன்னேன். அதுக்கு பிறகு ஒரு தடவை நம்ம களியப்பேட்டை கிராமத்துக்கு வந்தாங்க. அவர்களிடம் நேராக விசாரித்தேன், இந்த மாதிரி மீன் பண்ணை அமைக்க போகிறோம் சார்னு. மீன் பண்ணை எடுத்துட்டிங்களா, இன்னும் எடுக்கலையான்னு கேட்டார். சார் எடுத்து ரெடியாக இருக்குது சார், எங்கள் மனைவி ஆசைப்பட்டாங்க, நான் மீன் தொட்டி எடுத்துட்டேன். சரி சரி, அதுக்கு மீன் குஞ்சுக்கு உண்டான ஏற்பாடை செய்து தரோம், நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே பிரகாரம் மீன் குஞ்சுங்களும் கொடுத்தாங்க சார். கொடுத்த பிறகு மீன் குஞ்சு ஒரு 6 மாதத்தில் 2-2.5 கிலோ வந்துடுச்சு சார். அது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவங்க என்ன செய்தாங்க, தவிடு புண்ணாக்கு போடணும்னு சொன்னாங்க. இந்த மூட்டை தீனிங்களை வாங்கி வச்சு எனக்கு கட்டுப்படி ஆகலை. அதனால் இந்த அழுகிய காய்கறிகள் அரிசி கூட வேக வச்சு அதை பண்ணின்னு வந்தேன் சார். ஓரளவுக்கு மீன் வளத்தில் நல்லா லாபம் கிடச்சிது சார் எனக்கு.
இப்போ மீனுக்கு அந்த உணவுங்கிறது முதன்மையாக என்ன தேவைப்படுங்க?
முதன்மையாக கடலை புண்ணாக்கும் தவிடும் சார். அது ஒரு 2 மாதம் வைக்கணும் சார். 6 மாதமும் வைக்கலாம், இருந்தாலும் செலவு அதிகமாகுது. இந்த காய்கறின்றது வேஸ்ட்டான காய்கறி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விற்காத நின்று போன காய்கறிகளை கொடுக்குறாங்க. அதை எடுத்து, ஆமாம் சார், கடையிலேருந்து அது மீந்து போன காய்கறிகளை கொடுக்குறாங்க.
அது என்ன கடையிலேருந்து வாங்கிக்குவீங்களா? ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து நான் கொஞ்சம் வேக வச்சு போடுறேன் சார்.
சரிங்க. இந்த மீன் பண்ணை அப்படிங்கிறது அந்த மீன் குட்டை இல்லைங்களா?
மீன் குட்டை.
மீன் குட்டை, மீன் பண்ணை அப்படிங்கிறது எந்த அளவில் பண்ணுறீங்க?
ஆமாம் சார். ஒரு பரப்பளவு 50 சென்ட் சார்.
எவ்வளோ பரப்பளவு?
அது
அது கிட்டத்தட்ட ஒரு குளம் மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
குளம் மாதிரி.
ம். சரி, அது எப்படி அந்த மீன் பண்ணைங்கிறது எப்படி ஆரம்பிச்சிங்க?
மீன் பண்ணைங்கிறது அதான் சார், ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா பண்ணேன்.
ம்.
இந்த தண்ணி வெளியே வேஸ்ட்டாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேட்டு பாத்தியாக பார்த்து அமைச்சேன் சார். மேடாக அந்த தண்ணி எடுத்து விட்டால் கீழே நமக்கு விவசாயத்துக்கு செட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி செய்திருக்கேன் சார். அது கழிவு தண்ணீரை எடுத்து விட்றதுக்கும் வசதியாக இருக்குது. அந்த கழிவு தண்ணீர் நெல் பயிருக்கு போனால் மகசூலும் அதிகமாக கிடைக்கிது. இப்போ எனக்கு ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது சார். விவசாயம் பண்ணுறதுக்கு திருப்தியாக இருக்குது. மீன் பண்ணையை வச்சு விவசாயம் எனக்கு ஓரளவுக்கு தெம்பாக இருக்குது சார் செய்கிறதுக்கு.
ம். அதனால் இந்த மீன் பண்ணை அமைக்கும்போது கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடத்துல அமைக்கணும்.
ஆமாம் சார். மேட்டு பாங்கான இடத்துல அமைச்சிட்டோம்னா அதனுடைய தண்ணீர் கீழே வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
ம்.
கீழே நமக்கு நெல் பயிரோ இல்லை வாழையோ மல்லியோ அது நம்ம சாகுபடி பயிரை பொறுத்து இருக்குது சார்.
ம். தண்ணி அப்பப்போ சுத்தம் பண்ணுங்களா?
ஒரு மாதத்தில் ஒரு முறை சுத்தம் பண்ணுவோம் சார்.
மீன் பண்ணை அப்படிங்கிறது அந்த 50 சென்ட் பரப்பளவில் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அது அமைக்கும்போது அந்த எவ்வளோ ஆழம், அந்த கரை அதெல்லாம் எப்படி எதை வச்சு அமைச்சிங்க?
அந்த கரை
அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் ஒரு தோராயமாக ஒரு 6 அடி ஆழம் வச்சேன் சார்.
ம்.
சுற்றி வர மாதிரி பரப்பளவு ஒரு 6 அடி அகலம், அந்த நம்ம டூ வீலர் போகிற மாதிரி அது மாதிரி அமைச்சேன்.
ம். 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 கரை.
கரை அது பக்கத்தில் தென்னங்கன்றுங்களை வச்சுட்டேன், சுற்றி வாழைக்கன்றுங்களை வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அதோடைய சேஃப்டி ஆகிடுச்சு சார். கரை கரையாது, தண்ணியும் நிற்கிது.
சரிங்க. ம். ம். அந்த வேர் வந்து பிடிச்சிக்கும் கரையை.
ஆமாம் சார், அந்த வேர் வந்து கரையை பிடிச்சிக்குது.
ம்.
எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை சார். கரை
உள்ளே வந்து மண் தானே, சிமெண்ட் அந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
சிமெண்ட்டெல்லாம் எதுவும் போடல சார். ஒன்லி களிமண். அது கரை சுத்தமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது சார்.
ம்.
அது தண்ணி எப்படி தேங்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
தேங்கிறதுக்கு எப்படி களிமண்ணுங்கிறதுனால அது தேங்குதா?
ஆமாம் சார், களிமண்ணுங்கிறதுனால நான் என்ன செய்தேன், ஃபஸ்ட்டு குட்டையை எடுத்துட்டேன்.
ம்.
எடுத்துட்டு இந்த விவசாயம் செய்கிற பவர் டில்லர் இருக்குல்ல, அதை வச்சு உள்ளே உழுதுட்டேன்.
ம். ம்.
சேடை உழுகிற மாதிரி உழுதுட்டு அதுக்கு பிறகு தண்ணி விட்டேன் சார்.
சரிங்க.
தண்ணி நின்று போச்சு.
ம்.
அதுக்கு பிறகு சுண்ணாம்புலாம் போட்டு அந்த கிருமி நாசினிலாம் சுத்தம் பண்ணேன் சார்.
ம். ம்.
சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மீன் குஞ்சு விட்டேன் சார், ஒரு 15 நாள் கழிச்சு.
ம். தண்ணிங்கிறது உங்களுடைய கிணத்துலேருந்து தண்ணி விடுவீங்களா?
ஆமாம் சார், போர் தண்ணி சார்.
போர் தண்ணி.
ஆமாம்.
அந்த தண்ணியெலாம் என்ன மாதிரி இருக்கணும்? அந்த மீனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணுமா? அந்த தண்ணியே செட் ஆகிருதுங்களா எப்படி?
அந்த ஆறு பக்கத்தில் இருக்கிறதுனால ஆற்று தண்ணி நல்லா இருக்குது சார்.
ம்.
எதுவும் வேறு எதுவும் சவுறு அப்படிலாம் இல்லை, தண்ணி நல்லா இருக்குது.
ம்.
இதுவரை மீனுக்கு கெடுதல் எதுவும் வரல.
சரிங்க. என்ன மீன் வளர்க்குறீங்க? ஆரம்பத்தில் என்ன மீன் வளர்த்தீங்க? இப்போது எப்படி அது?
ஆரம்பத்தில் கேட்ஃபிஷ்ன்ற மீன் வளர்த்தேன் சார்.
ம்.
அந்த பூனை மீன்னு சொல்கிறாங்கள்ல, அது கவர்மெண்ட்டில் தடை பண்ணிட்டாங்க, அதோட நிப்பாட்டிட்டோம்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு கெண்டை மீன் வளர்த்தேன். கெண்டை மீன் ஓரளவுக்கு பலன் கொடுக்குது. இப்போதைக்கு கெண்டை மீன் தான் வளர்த்துருக்கேன் சார்.
கெண்டை மீன்கிறது எவ்வளோ அளவு, அந்த சைஸு, அந்த எடையெல்லாம் எந்த அளவுக்கு வருங்க அது?
எடைன்றது ஒரு 2 கிலோ வந்து 2.5 கிலோ வரைக்கும் வருது சார்.
ஒரு மீன்.
ஒரு மீன்
அந்த வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் மீன் குஞ்சு எப்படி இருக்கும்? அதுக்கு என்னென்னலாம் தீவனம் போடுறீங்க?
வளர்ச்சின்னும் போது ஒரு 2 மாதம் கழித்து வலை போட்டு பிடிச்சி பார்ப்போம் சார். பிடிச்சி பார்த்தோன்னே எந்த சைஸில் இருக்குதுன்னு பார்த்த பிறகு சைஸு கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு 100 கிராம் அப்படி 120 கிராம் வந்ததுன்னா அந்த ஆசையிலே தெம்பிலேயே இன்னும் நம்ம ஃபுட்டு கொடுக்கணும், அதுக்கு தீனி கொடுக்கணுன்ற ஆர்வம் வரும் சார்.
ம். ம். ம்.
அது தெரியாமல் இருந்ததுன்னா ஏதோ பண்ணோம் ஏதோ போனோன்னு இப்படி இருந்தோம்னா அது சீக்கிரம் வளராது.
சரிங்க. ம்.
அதை பிடிச்சி பார்த்து அதுக்கு பிறகு நல்லா மீன் வளர்ந்துருக்குதுன்னா இன்னும் நமக்கு தெம்பாக இன்னும் செலவு பண்ணுவோம், நமக்கு பின்னாடி வருவாய் கொடுக்குன்ற எண்ணத்தில் நம்ம செய்யலாம் சார்.
ம். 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 அதுக்கு அந்த தீவனம் கொடுக்கறதுங்கிறது போதுமான அளவுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது எப்படி அதிகமாகவும் கொடுத்தாலும் அது வேஸ்ட்டாக போகும்.
அது எப்படின்னா 2-3 பாண்டு வச்சுருக்கேன் சார்.
ம்.
அதில் ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ ஒரு மீடியமாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அரை கிலோ அரை கிலோன்ற 3 1.5 கிலோ வச்சுருவோம் சார்.
சரிங்க.
அதை சாப்பிட்டதுன்னா அதே அளவுக்கு வைப்போம்.
ம்.
அதை விட அதிகமாக சாப்பிடுதுன்னா இன்னும் கொஞ்சம் மீண்டும் அதிகமாக இன்னும் ஒரு ஒரு கிலோ அதிகமாக மிக்ஸ் பண்ணி 3 இடத்துலையும் வச்சுருவோம் சார்.
ம். ம்.
அது தெரியும் சார். அது அதிகமாக வச்சுட்டாக்கா மீதியாக இருக்குதுன்னா அந்த அளவுக்கு வைக்க தேவையில்லை, கம்மியாக வைக்கணுன்ற அளவு தெரிஞ்சுக்கலாம் சார்.
அந்த மீதியாக இருக்கிறதுங்கிறதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அது அந்த பாண்டிலே இருக்கும் சார், சாப்பிடாம மீதியாக இருக்கும்.
அது சாப்பிடாம அப்படியே இருக்கும். அப்படியே படிஞ்சிருக்குமா?
ஆமாம் சார்.
நிலத்துல படிஞ்சிருக்கும்.
ஆமாம்,
ம். அதெல்லாம் அந்த தண்ணியில் பார்த்தாவே தெரிஞ்சிருங்களா உங்களுக்கு?
தண்ணியிலே பார்த்தா தெரியும். அது இல்லை, அதுக்கு கயிறு கட்டி உள்ளே விட்றோம்ல சார், அதை இழுத்து பார்த்தோன்னா அந்த பாண்டில் தெரியும் சார், இருக்கா இல்லையான்னு.
ம். ம். அதனால் இப்போது 2 மாதத்துல அந்த மாதிரி பார்ப்பீங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு இப்போ விற்பனைக்கு அப்படிங்கும்போது எப்போ எடுத்து எத்தனை மாதத்துல எடுத்து விற்கலாங்க?
ஒரு 6 மாதத்தில் எடுத்து வைக்கலாம் சார்.
ம். அப்போ எந்த அளவுக்கு அந்த வெயிட்டு வரும்?
வெயிட்டு 1லேருந்து 1.5 கிலோ வரும் சார்.
ம்.
அது எப்படின்னு சொல்லும்போது ஒரு சில மீன் குஞ்சுங்களை பொறுத்து இருக்குது சார்.
ம்.
ஒரு சில மீன் குஞ்சுங்க 2.5 கிலோவும் வருது வளர்ச்சியில், ஒன்று 2ம் வருது, ஒரு 1ம் வருது. அது எது சரி வர சாப்பாடு ஒன்று கிடக்க ஒன்று சாப்பிட்ருமோ என்ன அது தெரில சார்.
ம்.
அது மாதிரி கலப்படமாக தான் இருக்குது. ஒரே சைஸாக 2.5 கிலோ 2.5 கிலோன்னா இல்லை சார்.
ம். அதனால் ஒரு 6 மாதம் ஆகும்போது எல்லா மீனையும் பிடிச்சிருவீங்களா?
ஒன்றும் பிடிச்சிடுவோம் சார், விற்பனைக்கு அனுப்பிச்சிடுவோம்.
பிடிச்சி விற்பனைக்கு அனுப்பிச்சிடுவீங்க. அது எப்படி லாபம்லாம் எப்படிங்க?
மீனை பொறுத்த அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம விற்கிறோன்னா நம்மளே விற்றோம்னா தான் சார், சொந்தமாக நம்ம பிடிச்சி நம்மளே விற்றோம்னா வியாபாரம் பண்ணோம்னா லாபம் சார்.
ம். ம்.
ஒரு கிலோ 200 ரூபான்னு விற்கலாம். இவங்க வியாபாரி வரும்போது 100 ரூபா 110 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது இந்த 6 மாதம் வளர்த்து அவங்களுக்கு கொடுத்தோம்னா லாபம் இல்லை சார்.
ஆமாம்.
நம்மளுடைய குடும்பம் பிழைக்கணுன்னாக்கா நம்மளே வளர்த்து நம்மளே விற்கணும் சார், வியாபாரம் பண்ணணும் சார்.
ம். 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 இப்போ இதில் இப்போ நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை மீனை வந்து பிடிச்சு விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் சார்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒரே நாளில் பிடிச்சி எல்லாம் விற்றுருவீங்களா?
ஒரே நாளில் பிடிச்சி விற்க முடியாது சார்.
ம்.
எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ஆகும். ஒரு வாரத்தில் 2 நாளைக்கு விற்கலாம். நம்ம விற்கணுன்னா டெய்லி விற்கணுன்னாக்கா ஏதாவது பொட்டி கட்டி விற்கலாம்.
அப்படிங்களா? ம். ம்.
இருந்தாலும் வாரத்தில் 2 நாளைக்கு, ஞாயிறு புதன் இப்படி விற்றோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 50 கிலோ விற்கலாம்.
ம். இப்போ 5 மாதம் ஆகும்போது அதை விற்க ஆரம்பிச்சிடலாமா?
விற்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ பெரிய மீன்கள்லாம் பிடிச்சி விற்க ஆரம்பிச்சிடலாம்.
அப்படியே பிடிச்சி விற்கலாம் சார்.
அது எப்படி விற்பனைக்கு வரும்போது எப்படி விற்கிறீங்க? நீங்களாக விற்கிறதுங்கிறது இந்த மார்க்கெட் பிளேஸ்க்கு.
நான் போர்டு போட்டுருவேன் சார்.
ம்.
மீன் விற்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு போர்டு போட்டுருவேன்.
ம்.
போர்டு போட்ட உடனே அந்த ஃபோன் நம்பரை பார்த்து ஃபோன் அடித்து கேட்பாங்க.
ம்.
சரி வாங்க, நேராக உயிரோடு பிடிச்சி கொடுக்கணும், உயிரோடவும் பிடிச்சி கொடுப்பேன். அங்கேயே வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம அந்த மீனை எடுத்து போயிட்டு விற்கணுன்ற அவசியம் இல்லை சார்.
ம். அந்த குளத்துலேருந்து பிடிச்சி கொடுப்பீங்களா?
ஆமாம் சார், வலை போட்டு உயிரோடு பிடிச்சி கொடுப்போம்.
ம். அந்த நேரத்தில்.
ஆமாம் சார். அந்த உயிரோடு பிடிச்சி கொடுக்கும்போது அவங்களுக்கே ஆசையாக இருக்குது, உயிரோட மீன் கிடைக்குதே, இது நல்ல மீன் தானே இதுன்னு சொல்லி வாங்கி போயிடுறாங்க.
சரி. ம். அதனால் விற்பனையில் வந்து எதுவும் பிரச்சனை கிடையாது.
இல்லை சார்.
இப்போ அந்த 6 மாதம் அப்படிங்கும்போது இந்த 1500 மீன் குஞ்சுகள் விட்டு வளர்த்து உங்களுக்கு வரும்போது எவ்வளோ செலவாகும், எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
ஒரு 300-400 கிலோ கிடைக்கும் சார் மொத்தத்தில்.
ம்.
மீன் 300லேருந்து 400 கிலோ வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
இது வருவாயின்னா அந்த வருவாயை கணக்கு பண்ணோம்னாக்கா இந்த கோசு தழை, காலிஃப்ளவர் தழை இதெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்து சிறுக கட் பண்ணி அதையும் போடுவேன். அது போடுறதுனால தான் நமக்கு லாபம் கிடைக்கும். இந்த புண்ணாக்கு தவிடு அந்த 6 மாதமும் வச்சோம்னா இதுக்கும் அதுக்கும் ஈக்குவல் பண்ணோம்னா அதுக்கே சரியாக போயிடும் சார் செலவினங்கள்.
ம்.
நமக்கு லாபம்னு கிடைக்காது. இது மாதிரி கம்மியான ரேட்டில் இந்த காய்கறி தழைங்க இதெல்லாம் எடுத்து போட்டு அதை வளர்த்தோம்னா நமக்கு பெட்ரோலோட சரியாக போகுது. ஒரு நாளைக்கு போகிறோன்னா ஒரு 100 ரூபா பெட்ரோல் போட்டுன்னா அந்த தழைங்களை ஏற்றின்னு வரோன்னா அது செலவு மிச்சம், நமக்கு லாபம் கிடைக்கும் சார்.
ம்.
தவிடு புண்ணாக்கு 6 மாதமாக வச்சோம்னா அந்த அளவுக்கு லாபம் கிடைக்காது சார்.
ம். ம். அதனால் அந்த உணவுக்கு தான் செலவு இல்லைங்களா?
ஆமாம் சார், உணவுக்கு தான் சார்.
அதுக்கு செலவு அதிகமாகும். அதுக்கு வந்து குறைஞ்ச அளவில் நம்ம செலவு வந்து பார்த்து அந்த கழிவுகள் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இல்லைங்களா?
செய்யணும் சார். ஆமாம் சார்.
அந்த உணவு கொடுக்குறது எதை நம்ம வந்து கொடுக்குறோங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி லாபம் கிடைக்கும்.
ஆ ஆமாம் சார். இந்த உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, நூக்கல் இது எல்லாமே அந்த வேஸ்ட்டான காய்கறிகளை எடுத்துன்னு வந்து போட்டோம்னா அவங்க சும்மா தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
என் கடையை விட்டு போனால் போதும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
அது என்ன, அது குப்பையில் தான் கொட்டுவாங்க.
ம்.
இதை நான் மூட்டையாக கட்டி எடுத்துன்னு வந்து வேக வச்சு அதுக்கு பிறகு மீன் போடும், அதையும் சாப்பிடுது சார்.
அதனால் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும் இல்லைங்களா?
வருமானம் கிடைக்கும் சார்.
இந்த மீனுக்கு ஏதாவது நோய்கள்லாம் ஏதாவது வருங்களா?
மீனுக்கு நோய்கள் வரும் சார். இதுக்கு முன்னாடி வளர்த்தனே, அது எப்படின்னா அந்த கேட்ஃபிஷ் வளர்க்கும்போது இந்த வேஸ்டேஜெல்லாம் எடுத்து கொட்டும்போது அதுக்கு நோய் தாக்கிறதுக்கு அறிகுறி வந்தது.
ம். ம். ம்.
அதை அப்புறப்படுத்திட்டேன். அந்த மீன் வளர்க்குறது கிடையாது.
ம்.
இந்த கெண்டை மீன் வளர்க்குறது வந்து நோயின்ற அறிகுறியே கிடையாது சார்.
அதனால் இது பரவாயில்ல இல்லைங்களா?
பரவாயில்ல சார்.
இப்போ ஒரே மீன் வளர்க்காம 2, 3 விதமான மீன்கள்லாம் கூட வளர்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்களே, எப்படி அதெல்லாம் முயற்சி பண்ணீங்களா?
ஆமாம் சார்.
இப்போ வந்து ஒவ்வொரு லேயர்லேயும் இப்போ வந்து ஆமாம், இப்போ 2 அடி ஆழத்தில் வந்து ஒரு மீன் இருக்கும்.
ஆமாம் சார். கட்லா, ரோகு.
அதுக்கப்புறம் ஒரு 4 அடி ஆழத்தில் இன்னொரு மீன் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் லேயர் லேயராக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம் முயற்சி பண்ணீங்களா?
அதெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு கேட்குறோம் சார்.
ம்.
இங்கே நம்ம நிறுவனத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் குஞ்சு தான் கொடுப்பாங்க, அந்த ஒரே ரகம் தான் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 3 ரகம் கொடுத்தாக்கா மேலே கீழே அடியில் இப்படி 3 முறையாக அது வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
வளரும், நமக்கும் லாபம் கிடைக்கும். ஒரு மீனில் இல்லைன்னா ஒரு மீனில் லாபம் கிடைக்கும். அப்படி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கழிவுகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இதுக்கு உணவாக பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். பயன்படுத்துகிறேன்.
ம்.
சொரக்காய் அப்படி முத்தி போனாலும் இதை வேக வச்சு போடலாம்.
ம்.
அதே மாதிரி கத்திரிக்காய் சொத்தையானாலும் அந்த சொத்தையை வேக வச்சு போடலாம்.
ம்.
வெண்டை இது மாதிரி ஆனாலும் வெண்டைக்காயம் போடலாம். காய்கறி சம்மந்தப்பட்டது எல்லாத்தையும் போடலாம் சார்.
ம். அதனால் உங்கள் நிலத்துலேருந்து கிடைக்கிறதே அதுக்கு உணவாக போட்டுடலாம்.
கிடைக்கிறதையும் போடலாம். உணவை போடுறோம் சார்.
அதே போல் இந்த மீனுடைய கழிவுகள்லாம் நல்ல நிலத்துக்கு உரமாகுது, நல்ல சத்து கிடைக்கும் பயிர்களுக்கு அப்படிங்கிறாங்களே, அது வந்து அதுவும் எப்படி கண்கூடாக தெரியுதுங்களா?
தெரியும் சார்.
இந்த தண்ணியெலாம் எடுத்து விட்டு பார்த்தோம்னா.
ஆமாம் சார். 25 சென்ட்டு மல்லி செடி போட்டிருக்கேன் சார்.
ம்.
25 சென்ட்டில் இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 15 கிலோ 20 கிலோ தான் சார் மல்லி எடுப்பாங்க.
ம்.
அந்த 25 சென்ட்டில் 30 கிலோ மல்லி எடுத்தேன் சார் நான். இந்த தண்ணி விட்ட பிறகு அடுத்தவங்க தண்ணி விடுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ம்.
இதே தண்ணியை அது அவங்களுக்கு விட்டேன். விட்ட பிறகு நல்ல மல்லி ஈல்டு கொடுத்தது சார். அதனால் சத்து இருக்குது, நம்பிக்கை இருக்குது அதில்.
அந்த தண்ணி மாற்றணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? மீன் வளர்க்கும்போது அதிலே வந்து அந்த கழிவுகள்லாம் அதிகமாச்சுன்னா அதை வந்து தண்ணி மாற்ற வேண்டியிருக்கும், புது தண்ணியெலாம் விட வேண்டியிருக்கும்.
ஆமாம் சார்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை தண்ணியெல்லாம் மாற்றுவீங்க?
அது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றுவோம் சார்.
ம்.
மீன் இருக்கும்போதே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றிடுவோம்.
ம்ஹும்.
6 மாதம் கழித்து குளத்தை சுத்தம் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் காய போடுவோம் சார். ஒரு மாதம் காய போட்டு அடுத்த மீன் குஞ்சு விடும்போது சுண்ணாம்புலாம் போட்டு அதை சுத்தம் பண்ணி அதுக்கு பிறகு தண்ணி விட்டு மீன் குஞ்சு விடுவோம் சார்.
அது தவிர இப்போது அடிக்கடி அந்த தண்ணி மட்டம் குறையும்ல?
ஆமாம் சார். ஒரு அடி குறையும் சார்.
அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ஒரு அடி குறையுங்க?
ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குறையும். ஒரு அடி தான் குறையும், அதிகமாகலாம் குறையாது.
ம். ம்.
இந்த வெய்ய சீசனில் ஒரு 2 அடி குறையும்.
அந்த மாதிரி நேரத்தில் அந்த 6 அடி நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்களா?
ஃப்ரெஷ்ஷாக தண்ணி விடலாம் சார். எதுவும் இது வரைக்கும் ஆக்சிஜன் இல்லாமல் இல்லை, ஆக்சிஜன் கிடைக்குது. மீன்களுக்கு நல்லா தான் இருக்குது. அது நோய் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு வந்து உங்கள் அதிகாரிகளும் வந்து பார்த்தாங்க. எதுவும் நோயெலாம் இல்லை, நல்லா இருக்குது.
அது கொஞ்சம் ஆரோக்கியமாக சுகாதாரமாக வச்சுட்டோம்னா அந்த நோய் அது இவ்வளோ தாக்காது.
தாக்காது.
எப்படி அதை சுகாதாரமாக வச்சுக்கிறீங்க நீங்கள்?
சுகாதாரம்னா அது அந்த தண்ணி சுத்தம் பண்ணுறோம் பாரு சார்.
ம்.
அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி எடுக்கிறோம் பாருங்க. அந்த தண்ணி எடுத்த உடனே அந்த கழிவுலாம் வெளியே போயிடுது. புது தண்ணி விட்ட உடனே ஃப்ரெஷ்ஷாக புது தண்ணியோட மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார்.
ஸோ அதனால் இப்போது பயிர் கூட வரக்கூடிய அந்த வருமானத்தை தவிர இந்த மீன் அந்த மாதிரிலாம் வளர்க்குறதுனால உங்களுக்கு வந்து உபரியாக வருமானம் கிடைக்கும் இல்லைங்களா?
உபரியாக கிடைக்குது சார். ஆமாம் சார்.
ம். அதனால் உங்களுக்கு நிலம், நீர் அதெல்லாம் அங்கேயே இருக்கிறதுனால அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே போல் வேளாண்மையில் கிடைக்கக்கூடிய அந்த கழிவுகள் அந்த பொருட்கள்லாம் இதுக்கு உணவாகவும் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தி. ஆமாம் சார்.
ம்.
மீன் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் வேறு யாரும் விவசாயிகள் இந்த மாதிரி மீன் வளர்க்கணும் அப்படின்ட்டு இதை முயற்சி செய்வாங்க இல்லைங்களா? உங்களுக்கு வந்து உங்களுடைய அனுபவத்திலிருந்து இப்போ 15 வருடமாக மீன்கள் வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த உங்கள் அனுபவத்திலிருந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி லாபகரமாக வெற்றிகரமாக இந்த மீன் வளர்ப்பு, கெண்டை மீன் வளர்ப்பு அப்படிங்கிறத எப்படி செய்யலாங்க?
என்னுடைய அனுபவத்தில் ஒரு 2 பேர் வந்து கேட்டாங்க சார். இந்த பாலூர் சைடு ஒருத்தர், விச்சூர் சைடு ஒருத்தர்.
ம்.
அவங்க 2 பேருமே மீன் பண்ண வச்சுருக்காங்க.
ம்.
இன்னமும் நல்லா பண்ணுறாங்க அந்த மீன் பண்ணை.
ம்.
நான் என்னுடைய அனுபவத்தை சொன்னேன்.
அதான் என்ன சொல்லுவீங்க இப்போது கேட்கக்கூடிய நேயர்களுக்கு, விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பண்ணை வைக்கணும், மீன் வளர்ப்பு வந்து ஒரு லாபகரமாக செய்யணும் அப்படின்னா என்னென்னலாம் கவனித்து செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
மேட்டு பண்ணன்றது அதுதான் சார் ஃபஸ்ட்டு சொல்லுவேன்.
ம்.
விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் இருக்கான்னு கேட்பேன். இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நான் மீன் பண்ணை எங்கே அமைக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேளுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
சரி, எப்படி அமைக்கணும் அதை சொல்லுங்கள் வாங்க. நான் நேராக வந்து நிலத்துல பார்த்தா தான் தெரியும்.
ம்.
நான் இங்கேருந்து சொன்னால் உங்களுக்கு சரிப்படாது. உங்கள் நிலம் எப்படி எந்த வாட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நேராக வந்து பார்த்து சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்னு சொல்லிவிட்டு நான் போயிட்டு பார்த்தேன் சார். பார்த்த பிறகு மேட்டுப்புறமாக தான் பண்ணை அமைக்கணும்.
சரிங்க.
அமைக்கும்போது அந்த தண்ணி வசதி நமக்கு நெல் பயிருக்கு கிடைக்கணும்.
ம்.
பயிரோ வாழையோ ஏதோ வெண்டையோ மிளகாய் செடியோ போட்டிருந்தீங்கன்னா அந்த தண்ணி நமக்கு அது யூஸ் ஆகணும்.
ம்.
அந்த யூஸில் அது நல்லா மகசூல் கொடுக்கணும். நம்ம விவசாயம் நல்லா இருக்கும், நமக்கும் வருவாய் நிறையா ஈட்டும்னு சொன்னேன்.
ம். ம்.
பரவாயில்லைங்க, நீங்கள் வந்த பிறகு நல்லா விவரம் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பண்ணியிருக்காங்க சார். 2 பேர் பண்ணி நல்லா தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
மீன் வளத்தில் எனக்கு நல்ல லாபம்னு சொல்லியிருக்காங்க சார்.
மற்றபடி இதில் வேறு என்ன கவனிக்க வேண்டியதுங்க?
வேறு எதுவும் கவனிக்க வேண்டியது இல்லை சார். பாம்பு பார்க்கணும். அந்த 2 மாதத்தில் அந்த சாரை பாம்பு, தண்ணி பாம்பு, இந்த மீன் கொத்தி இதெல்லாம் தான் சார் கொஞ்சம் உஷாராக கவனிக்கணும்.
ம். ம்.
வேறு ஒன்றும் இல்லை. அந்த 2 மாதம் கழித்து போயிடுச்சுன்னா மீன் கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா எதுவும் தொடாது சார்.
அதேபோல் நோய் வராமல் பார்த்துக்கணும்.
நோய் வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
அது நோயினுடைய அறிகுறி தெரியும் சார். அது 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 ஏதாவது நோய் வந்ததுன்னா அந்த தண்ணி ஓரம், கரை ஓரம் கட்டும் அந்த மீன்.
ம்.
ஒன்றோ ரெண்டோ தான் ஓரம் கட்டும். அப்போவே அந்த மீனை பார்த்து பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்தா அந்த செவுளுங்க கொஞ்சம் செவந்தா மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக நோய்த்தன்மை தெரியும். அப்போது தெரிஞ்சுக்கலாம் சார்.
அதே போல் சுகாதாரமாக வச்சுக்கணும்.
ஆமாம் சார்.
ம். குளத்தை எத்தனை வேளை கொடுப்பீங்க உணவு ஒரு நாளைக்கு?
குளத்தை சுகாதாரமாக வச்சுருக்கணும். ஒரு 2 வேளை கொடுப்போம் சார்.
ம்.
காலையில் சாயங்காலம் கொடுப்போம் சார்.
ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கவனித்து செஞ்சோம்னா லாபகரமாக செய்யலாம்.
நல்ல லாபகரம் சார் இதில்.
சரிங்க. இப்போ இந்த மீன் வளர்ப்பு இது சம்மந்தப்பட்டதெல்லாம் ஏதாவது மற்ற விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க உங்கள்கிட்ட கேட்கணுன்னா அதுக்கு தொலைபேசி எண் அது சொல்லுங்களேன்.
90 43 58 89 83.
90 43 58 89 83.
கெண்டை மீன் வளர்ப்பு பத்தி காஞ்சிபுரம் மாவட்டம் களியப்பேட்டை K. மனோகரன் அவங்க எம்புட்டு விவரங்களை எம்புட்டு அருமையா சொல்லிவிட்டாக. எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டுக்கிட்டியாப்புல.
ஆமா பட்டக்கா, ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இவங்க சொன்னதை கேட்டு எனக்கும் கெண்டை மீன் வளர்க்கணும்னு ஆசை வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் முத்தழகு. நீ மீன் வளர்த்து அத மொத அறுவடை பண்ணி அத குழம்பு வச்சு எனக்கு கொடுத்துவிடு. என்ன கண்டிப்பா செய்வியா?
செய்யாம இம்பிட்டு விவரங்களை தெரிய வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறேன்?
அது மட்டும் இல்ல முத்தழகு, நீ இந்த மீன் வளர்ப்புல நல்ல லாபம் பார்க்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என் ஆசை.
தந்தானே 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 தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். உழவு தொழிலின் பாடலுக்கே இங்கு நெசவு தறிகள் தாளமிடும். பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும்.
பல வகை தொழிலும் வாயசைக்க எங்கள் பாரத அரசே இசையமைக்கும்.
எங்கள் பாரத அரசே இசையமைக்கும். பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. பாரத தேசத்து வயல்களிலே ஒரு பாடல் பிறந்தது. ஆ ஆ ஆ
தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா. ஏ தந்தானே தந்தன்னா தந்தானே தந்தனனா.
தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் வாருங்கள். தொழில் வளம் சிறக்க யாவருமே இங்கு தோள் கொடுத்திடுவோம் எழில்மயமாகும் எதிர்காலம் அதை இன்றே உரக்க கூறுங்கள்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மகிமை மிகுந்த மண்புழு உரம். விரைவான தொழில்மயமாக்கல், நகரமயமாக்கல் மற்றும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை ஆகியவற்றின் மூலம் அதிக அளவிலான திடக்கழிவுகள் உருவாகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் கரிம கழிவுகளை அகற்றுவது கடுமையான பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. கரிம கழிவுகளை எரிப்பதால் அதிக அளவிலான கார்பன் டை ஆக்சைடு வளிமண்டலத்தை சென்றடைகிறது. இதனால் உலக வெப்பமயமாதல் நிகழ்கிறது. திட கரிம கழிவுகளில் பயிருக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளதால் இவற்றை சரியான முறையில் மறுசுழற்சி செய்தல் வேண்டும். மண்புழு உரம் தயாரிக்கும் தொழில்நுட்பமானது கரிம கழிவுகளை சுத்திகரிப்பதற்கான ஒரு சிறந்த முறையாகும். எனவே மண்புழு உரம் திடக்கழிவு மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இயற்கையில் கிடைக்கும் வேளாண் கழிவுப் பொருட்களான மாட்டு சாணம், இலை, தழை போன்றவற்றை உட்கொண்டு எச்சங்களை சிறு சிறு உருண்டைகளாக மண்புழுக்கள் வெளியேற்றுவதையே மண்புழு உரம் என்கிறோம். இதில் பயிர்களுக்கு தேவையான தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து உள்ளன. நுண்ணுயிரியலில் மண்புழுக்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை பல்துறை உயிர் இயக்கங்களாக செயல்படுகின்றன. அனைத்து மக்கும் தன்மையுடைய கரிம பொருட்களை மண்புழுக்கள் உணவாக உண்பதால் மண்ணில் நோய்க்கிருமிகள் அழிக்கப்படுகிறது. இறந்த திசுக்களிலிருந்து மீண்டும் உயிர் வாழ்வதற்கான இயற்கை ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்யவும் உதவுகின்றன. எந்த ஒரு மக்கும் அங்கக கழிவுகளையும் மண்புழுக்களுக்கு இட்டு அவற்றை நல்ல உரமாக மாற்றலாம். பண்ணை கழிவுகள், அதாவது அனைத்து விதமான பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், இலை சருகுகள், கால்நடை கழிவுகள் போன்றவற்றை இட்டு நல்ல உரமாக மாற்றலாம். மண்புழுக்களில் 3000 வகைகள் இருக்கின்றன. அவற்றின் வாழ்க்கை முறை மற்றும் அவை மண்ணை துளைக்கும் விதத்தை கொண்டு அதன் அடிப்படையில் மண்புழுக்கள் 3 வகைகளாக பிரிக்கப்படுகின்றது. முதலாவதாக எபிஜெய்க் புழுக்கள். இவை மண்ணின் மேற்பரப்பில் காணப்படும். தரைக்கு மேலிருக்கும் குப்பையில் வாழும். அங்கக கழிவுகளை உண்ணும். அதிக அளவிலான கூடுகளை உண்டாக்கும். குறைந்த வாழ்க்கை சுழற்சி காலம் கொண்டது. சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருக்கும்.
கழிவுகளை மக்க செய்ய மிகவும் உகந்தவை. அடுத்ததாக எண்டோஜெனிக் புழுக்கள். மண்ணில் பக்கவாட்டில் வலைகளை உண்டாக்குபவை. மண்ணின் கீழ்ப்பகுதியில் 30 முதல் 50 சென்டிமீட்டர் ஆழத்தில் வளரும் தன்மையுடையது. மாறுபட்ட சூழ்நிலைகளை தாங்கும் தன்மையுடையது. சுமாரான அளவில் கூடுகளை உண்டாக்கும். சிறிய மற்றும் பெரிய அளவிலான புழுக்கள் நிறங்களற்று இருக்கும். அதன் உடல் எடையை போன்று சுமார் 20 முதல் 30 மடங்கு அதிக அளவிலான மண்ணை உட்கொள்ளும் திறனுடையது. அடுத்ததாக அனிசிக் புழுக்கள். மண்ணின் கீழ்ப்பரப்பில் 3 மீட்டர் ஆழம் வரை வளரும் தன்மையுடையது. ஆழமாக துளையிட்டு வலை அமைக்கும். குறைந்த அளவிலான கூடுகளை உண்டாக்கும். இதன் வாழ்க்கை சுழற்சி அதிக நாட்கள் ஆகும். அதிக அளவிலான தண்ணீர் உறிஞ்சும் தன்மையுடையது. ஆப்பிரிக்கன் புழுவானது மண்புழு உரம் தயாரிக்க மிகவும் சிறந்தது. இவை குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு உரம் மற்றும் புழுக்களை உற்பத்தி செய்யும். மண்புழுக்களின் தன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக அதிகப்படியான அங்கக கழிவுகளை சிதைக்கும் தன்மை உடையது. வேறுபட்ட சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. குறைந்த நேரத்தில் அதிக அளவிலான பெருக்கமடையும். அதிக வளர்ச்சி திறன், உணவு செரிமானம், மக்க வைக்கும் தன்மையுடையதாக இருக்கும். ஒரு ஹெக்டேர் நிலத்திற்கு 5 டன் மண்புழு உரம் பரிந்துரைக்கப்படுகிறது. தென்னை, வாழை போன்ற வளர்ந்த மரங்களுக்கு ஒரு மாதத்திற்கு 5 கிலோ இடலாம். மண்புழு உரத்தை மண்ணில் இடும்பொழுது மண்ணின் அடிப்பாகத்தில் இட வேண்டும். மண்ணின் மேற்பரப்பில் இடும்பொழுது மண்புழு உரத்தில் இருக்கும் நன்மை தரும் நுண்ணுயிர்கள் வெயில் படும் பொழுது இறந்துவிடும். எனவே மண்ணின் மேற்பரப்பில் மண்புழு உரம் இடக்கூடாது. இதன் பயனானது ரசாயன உரங்களுடன் ஒப்பிடும்போது குறைந்த விலைக்கு கிடைக்கும். மேலும் இவற்றை மண்ணில் இடும்போது நிலத்தில் உள்ள அங்கக பொருட்களின் அளவு மற்றும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. இவை மண்ணின் நீர்பிடிப்பு திறன், காற்றோட்டம், வடிகால் வசதி ஆகியவற்றை அதிகரிக்கிறது. தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்களின் பயன்பாட்டை அதிகரிக்கிறது. பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளான சைட்டோகைனின், ஆக்சின் போன்றவை மண்புழு உரத்தில் நிறைந்துள்ளன. இது பயிர் வேரின் வளர்ச்சியை அதிகரிக்கும். செழிப்பான பயிர் வளர்ச்சி அதிக விளைச்சல் எடுக்க வழிவகை செய்யும். கழிவுகளை பயன்படுத்தி மண்புழு உரம் தயாரிப்பதை தொழிலாக மேற்கொள்ளும் போது வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மண்புழு உரம் தயாரிப்பில் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. மண்புழு உரம் தயாரிக்கும் போது ஈரப்பதத்தை தக்க வைக்க தேவையான அளவு தண்ணீரை தெளிக்க வேண்டும். உரப்படுக்கையை மூடி வைக்க வேண்டும். உரப்படுக்கையின் வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸை விட அதிகமாக இருக்கக்கூடாது. உரப்படுக்கையை சுற்றி தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது. மண்புழுக்களை எறும்புகள், எலிகள் மற்றும் தவளைகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும். மண்புழு உரத்துடன் எந்த ரசாயன உரங்களையும் கலக்கக்கூடாது. எனவே உழவர் பெருமக்கள் மண்புழு உரத்தை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.